ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பீகார்ல பாஜக அந்த என்டிஏ கூட்டணி 200 சீட்டுக்கு மேல அடிச்சு ஆட்சியை பிடிக்கிண்டா அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை மேலே இங்கேயுமே பார்த்துருப்பாங்க, லூசா இருப்பான் போலடா சொல்லுவாங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு பீகார்ல ஆன்டி இன்கம்பன்சி அவ்வளவு இருந்தது. அதாவது இந்த எதிர்ப்பலைம்பாங்க பத்தியெல்லாம், ஏன் அந்த எதிர்ப்பலைன்னா, ஏன்டா இத்தனை வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கீங்கள, உங்கள ஒருத்தனுக்கு கூடவா எங்களை உள்ளூர்ல வச்சு வாழ வக்கில்லாம இருக்கிய. ஏன்னா 20 வருஷமா ஒரு மனுஷன் தொடர்ந்து ஆண்டுகிட்டு வரான். அவர் என்ன வேலையை இந்தியாவுக்காக உண்மையிலே அவர் நிறைய பண்ணியிருக்கார். என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்தியா முழுக்க மேன் பவர் சப்ளை பண்ணியிருக்கார். அதாவது ஒரு இந்த ஏஜென்சி இருப்பாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஒரு இந்தியாவுக்கான ஒரு ஏஜென்சியாத்த பீகாரை இத்தனை நாளைக்கு வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கும்ல சோழும்ல சார், அந்த வெறுப்பு இருக்க முடியாம வெளியூருக்கு போயிட்டு ஒவ்வொருத்தர் அடி வாங்கி அடிமையா உட்காந்து பல இடங்கள்ல உண்மையிலேயே அவங்கள போட்டு புளியிறாங்க, இல்லைன்னா யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இவங்க இப்படி ஒரு சாதனையை செஞ்சாங்க? 200 சார், ரொம்ப இதெல்லாம் வந்து எப்படி எதிர்பார்க்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒண்ணு 200. இதுல இன்னொரு வினோதமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, அதுதான் அதை நினைச்சா தான் இன்னும் வயித்தெரியுது. இப்போ இந்த ஆர்ஜேடி இருக்குல்ல, ராஷ்டிரிய ஜனதா தள், தேஜஸ்வியோடது, இந்த ஒட்டுமொத்த பீகார்ல அதிகபட்சமா ஓட்டு வாங்கியிருக்க ஒரு தனிப்பட்ட கட்சின்னு பார்த்தா அது ஆர்ஜேடி தான், தேஜஸ்வியோட தான், 23%. அவருக்கு கீழே இருக்கிறது பாஜக 20%. இப்ப பயங்கரமா வந்து எமர்ஜ் ஆகி யாருமே எதிர்க்க முடியாத ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு, என்றைக்கும் நிதிஷ்குமார்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறார் இல்ல, அவரோட ஓட் பேங்க் வெறும் 18%. அதான் இந்த 23% வச்சிருக்க, என்டையரா 23% வச்சிருக்க தேஜஸ்வி இருக்கிறதுல லாஸ்டா, அதான் இந்த பெரிய கட்சிகள்ல லாஸ்டா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டா சொல்லுவாங்க அவர் 140ல போட்டி போட்டாரு, இவர் 100ல போட்டி போட்டாருன்ட்டு. இந்த பக்கம் இவரை விட்டுட்டியல ஐயா நிதிஷ்குமார், அவர் எவ்வளவுல போட்டி போட்டாரு? இல்ல அந்த ரேஷியோ படி பார்த்தாலுமே இதுதான் வந்து ஆக்சுவல், அதாவது இது வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, 23% ஓட் பேங்க் அவர் வச்சிருக்க, விழுந்த ஓட்டுல இவ்வளவு ஓட்டு அவருக்கு விழுந்திருக்கு. அப்படி இருந்து ஏன் வந்து இவ்வளவு மோசமான ஒரு தோல்வி? இந்த இடத்துலதான் பல விஷயம் ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. அத கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளை நல்லா ஏமாத்திருக்காங்க சார். அதான் நம்மளை ஏமாத்திருக்காங்கன்ற விட பீகார் மக்களை ஏமாத்தி இருக்கிறாங்க, அதுதான் உண்மையும் கூட. இதுல இன்னொரு ரூமர் ஒண்ணு, அதான் என்னன்னா, இப்ப இந்த ஒரு 10,000 ரூபாய் பணம் போட்டாங்க இல்லையா, இது பீகாருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ரூமரு, அது இப்பதான் வெளியிலேயே வந்திருக்கு. இந்த 10,000 ரூபாய் பணத்தை போட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீ வேணும்னா வச்சுக்க, அதாவது நீ அதை வச்சு மேற்கொண்டு வேணா என்கிட்ட வாங்கிக்க, வேணாம்னு தோணுச்சுன்னா நீனே வச்சுக்கன்னாங்கல்ல. அந்த ரூமர் என்ன அப்படின்னா, ஓட்டு போடலை அப்படின்னா அந்த 10,000 உன் அக்கௌண்ட்ல இருக்காது, திரும்ப எடுத்துருவாங்க. சார், இந்த ரூமரு பீகார் முழுக்க பரவி இருக்கு. ஆச்சரியப்பட்டாங்கல்ல. அதாவது இந்த முறை பீகார்ல இந்த உமன்ஸ் ஓட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியா வந்துச்சு. அவங்க தான் வந்து வாண்டடா வந்து பயங்கரமா வந்து இந்த தடவை ஓட்டு போட்டாங்கன்னாங்கல்ல. அந்த ஓட்டு போட்டதுக்கு காரணம் கொடுத்ததை திரும்ப புடுங்கிடுவாங்கன்னு பறந்த ஒரு ரூமர். அது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் இவ்வளவு இடத்துல பாஜக எப்படி ஜெயிச்சது, ஏன் ஜெயிச்சது இல்லை, எப்படி ஜெயிச்சது, அதுக்கான ஒரு காரணம் தான் சார் ஒட்டு மொத்தமா எல்லா அரசியல் கட்சியிலையும் ஆட்டி படைக்குது. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஏண்டா சீட்டிங் பண்ணி ஜெயிச்சதுக்கே இப்படி ஒரு செலிப்ரேஷன் அப்பா? நீங்க எல்லாம் சீட்டிங் பண்ணாம ஒழுங்கா ஓட்டிங் பண்ணி ஜெயிச்சிருந்தீங்கன்னா இதை செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரு நியாயம் ஒண்ணு இருக்குது. மக்கள் நம்பியிருக்காங்க, மக்களுக்கு இன்னும் நம்ம மேல நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் சொல்லி நீங்க அதை கொண்டாடலாம். ஆனா செஞ்சது பூரா சில்லற வேலை. பீகார்ல பண்ணது பூரா இப்ப சொன்னாங்கல்ல, இந்த election commission, SIR, voters purifying இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு நடத்துனாங்கன்னு நினைச்சிருக்கீங்க? அதாவது இவங்க 200 தொகுதி ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஜெயிச்சாங்கன்றது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மோஸ்ட் ஆஃப் the தொகுதியில இவங்க ஜெயிச்ச அந்த ஓட்டு வித்தியாசம் என்னன்றது தெரியுமா? அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டு மொத்தமா அதை எப்படி கிரியேட் பண்றாங்கன்னு பாருங்க. அதாவது காங்கிரஸ், ஆர்ஜேடி எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கம்யூனிஸ்டையும் சேர்த்து எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு மோடி தான் வேணும். அதாவது போட்டி போட்ட எல்லா இடத்துலையும் டெபாசிட் இழந்த மாதிரியும், இவங்க வந்து பயங்கரமா வந்து டிஸ்டிங்ஷன்ல வந்து பாஸ் பண்ண மாதிரியும், எல்லா ஓட்டுமே எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு தான். சில பேர் சொல்லுவாங்க, மேப்பை பார்த்தீங்கன்னா பூராவே அந்த என்டிஏ அலைன்ஸா இருக்கு எங்கேயும். அதான் ஏன்னா 243 தொகுதியில 200 தொகுதி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதனால ஒட்டுமொத்த மாநிலமும் சேர்ந்து எங்களுக்கு இவங்க வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த மாநிலமும் சேர்ந்து இல்லப்பா, ஒரு 25-30 பேரால நீங்க தப்பிச்சிய. மோஸ்ட் ஆஃப் the இடங்கள்ல இவங்க வாங்கியிருக்க ஓட்டு என்ன தெரியுமா? டிஃபரன்ஸு 25-30 ஓட்டு. அதிகபட்சம் போனா 100 ஓட்டு, மேக்சிமம் ஒரு 1000 ஓட்டுல இந்த வித்தியாசங்கள் நடந்திருக்கு. இப்ப இந்த எஸ்ஐஆர்னால என்ன பிரச்சனை? எஸ்ஐஆர் மட்டும்தான் பிரச்சனையா கேட்கறாங்க. இல்ல, ஒண்ணு இல்ல. எஸ்ஐஆர்ல பீகார்ல நடந்ததை சொல்றேன் நான், இவங்கள மாதிரி இல்லாததெல்லாம் சொல்லல, இருக்கிறத சொல்றேன், சரியா?
பல பேரை நீக்கி, அதான் 60 லட்சம் பேரை நீக்கினாங்க. நான் அந்த 60 லட்சம் பேருக்கே வரல. அந்த 60 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் பேருக்கு ஃபார்மை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த சப்மிட் பண்ண ஃபார்மில் டாக்குமெண்ட்ஸ், அட்டாச்சு டாக்குமெண்ட்ஸ் ஒழுங்கா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 3.5 லட்சம் பேரை வந்து ஒட்டு மொத்தமாக நீக்கிட்டாங்க. 3.5 லட்சம் யோசிச்சு பாருங்க சார். என்டையர் பீகார்லேருந்து 3.5 லட்சம் பேரை உள்ள இருக்கிறவன் ஓட்டு போட முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. அவனுக்கு ஒழுங்கான டாக்குமெண்ட் இல்லையா. ஆனா அதே பீகாரோட எஸ்ஐஆர்ல வீடே இல்லாதவனுக்கு, அட்ரஸே இல்லாதவனுக்கு ஜீரோ. அட்ரஸ் இல்லாதவனுக்கு டாக்குமெண்ட் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஜீரோ அப்படின்னு போட்டு அவனுக்கு ஓட்டு போறதுக்கான உரிமையை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருந்துச்சு. வீடு இருந்து வாசம் இருந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்து டாக்குமெண்ட்ஸ் சரியா இல்லைன்னு சொல்லி ஒரு 3.5 லட்சம் பேரை தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்டா இந்த ஜீரோ ஓட்டர்ஸ் இந்த ஐடி, அதான் இந்த நம்பர் வந்து ஜீரோன்னு போட்டு இவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா அவ ஒவ்வொருத்தன் ஓட்டு மிஸ் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல நாங்க கொடுத்துருக்கோம். அதனால தான் அவங்களுக்கு அதை போட்டு கொடுத்தோன்னு ஏதோ பெரிய இவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. வள்ளல், இந்த கொடை வள்ளல், அதுக்கப்புறம் வந்து இந்த பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வரும், அந்த ரேஞ்சில் இருந்தாங்க சார். ஆனா இவங்களுக்கு அவங்க ஒழுங்கா அந்த 3.5 லட்சம் பேர் தூக்கிட்டாங்க. இப்ப இவ்வளவு தூரம் வந்து போட்டி போட்டு போறாங்க இல்லையா, அந்த எஸ்ஐஆர்ல இடையில எந்தெந்த இடங்கள்ல இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு முழிச்சாங்க. இப்ப அந்த 25-30 ஓட்டு எப்படி உள்ள போச்சு, அந்த இடத்துல அந்த 25 ஓட்டு வந்து ரோல் எவ்வளவு பெரிய பிளே பண்ணிருக்கு. நீங்க இனிமேல் தான் எல்லாமே வரும். எந்த இடத்துலையுமே உடனே இவங்க உள்ள பூந்துட மாட்டாங்க சார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எப்படி இவங்க இவ்வளவு இடத்த பிடிச்சாங்க. முக்கியமா இவங்க இதை பண்ணதுக்கு, இதை பெருசா கொண்டு போறதுக்கு என்ன தெரியுமா காரணம், அடுத்தடுத்து வரப்போற எலெக்ஷன். அதான் ராகுல் காந்திய ஒண்ணுமே இல்லை பீகார்ல உண்மையிலேயே காங்கிரஸுக்கு வேல்யூ கம்மி தான், அதுல நீங்க மறுக்கவே முடியாது. அங்க லோக்கல் இது பயங்கர பிளே பண்ணும். இப்ப அந்த இருக்கிறதுல அறுதி அதை பெருங்கட்சியா, தனிப்பெருங்கட்சியா வந்து பீகார்ல பாஜக வளர்ந்து நிக்குது, தனிப்பெருங்கட்சியா. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நிதிஷ்குமாரை விட சிராக் பஸ்வான். நிதிஷ்குமார் போன டைம் 45 எவ்வளவுதான் வச்சிருந்தாப்புல, இந்த தடவை ஏறி அடிச்சிட்டாப்புல 200%. ஆனா சிராக் பஸ்வானோடது கிட்டத்தட்ட 2000, அதான் என்ன ஒரு 1000 2000 டைம் சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரே ஒரு சீட்ல இருந்த மனுஷன் இன்னைக்கு 23 24 சீட்டுக்கு வந்து நிக்கிறாப்புல. ஆனா அதுக்கு வந்து காரணம் அதுக்கு தான் இதுக்கு எல்லாமே காரணம், வேற எதுவுமே கிடையாது.
ஆனா இதை பத்தி யாராச்சும் பேசுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒட்டுமொத்த பீகாரும் மோடியை அள்ளி உள்ளுக்குள்ள சொருகிருச்சு, அவர் தான் வேணும்ட்டு. இதுல இன்னொரு வேற சொல்றாங்க, எப்படி வந்து ஐயா மோடி ஜெயிச்சார், எப்படி இவ்வளவு தூரம் வந்தது அந்த என்டிஏ கூட்டணிக்கு, 2024ல நாம மோடிக்கு வாக்களிக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டு பீகார் மக்கள் ஒட்டு மொத்தமா குத்து குத்துன்னு குத்திட்டாங்க. அதனால தான் இப்ப ஏற்பட்ட ஒரு வரலாறு காணாத வெற்றி. அப்படி 2024ல இருந்து 2025 வரைக்கும் பீகார் மக்களுக்கு நீங்க என்ன பிரிச்சு தள்ளிட்டீங்க? இல்ல என்னதான் கொண்டாந்து தள்ளு தள்ளு தள்ளியா அவங்க பயங்கரமா உங்க மேல பாசத்தை பொங்குறதுக்கு வரவே வந்துகிட்டு தானே. அப்படி பார்த்தா ரயில்ல இருந்து வர்ற கூட்டம் வராமல இருக்கணும் எல்லா ஊருக்கும். அதை பத்தி இங்க யாரும் எந்த விஷயமும் பேசவே மாட்டாங்க. அதாவது என்ன ஜெயிச்சது, அதாவது அவங்க சொல்லலாம், 25 ஓட்டு என்ன 30 ஓட்டு என்ன, ஜெயிச்சோமா இல்லையா அதானே கணக்கு. ஜெயிச்சோமா இல்லையான்றது கணக்கு, எந்த ரேஞ்சில் ஜெயிச்சிருக்கேன்றது ஒரு கணக்கு, அவ்வளவுதான். அதை பத்தி வெளியில பேச ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா அந்த இடத்துல பல இடங்கள் உண்மையிலே ராகுல் காந்தி மலைச்சு, எல்லாருக்குமே மலைப்பு சார். பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றவங்க கூட சந்தோஷத்துல வந்து இருக்கலாம், ஆனா ஒரு சந்தேகத்தோடயே இருக்கிறான், எப்படா இவங்க இவ்வளவு ஜெயிச்சாங்க, ஜெயிப்பாங்க தெரியும். அதாவது ஒரு லெவலுக்கு தான் இருக்கணும், அந்த லெவலுக்கு கீழே போய் அதை இப்போ ஒரு 122 ஒரு 100 ஜெயிச்சாங்க, அந்த எதிர்கட்சி ஒரு 80 90 ஜெயிச்சிச்சு, ஓகே அக்செப்டடு. பேலன்ஸ் ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னு விடலாம். ஒட்டு மொத்தமா ஃபுல் ஸ்வீப்பா சார்? இந்த ஃபுல் ஸ்வீப்புக்கு பின்னாடி எவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளை, நம்மளை ஏமாற்றக்கூடிய வேலைகள். ஆனால் இதை பார்க்குறவங்க எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்க முடியுது. அதை இதுல ஐயா மோடி வேற சொல்றாப்புல, மக்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. ஏன் அதே வார்த்தையை இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து சொல்லி பாருங்களேன், வெளியில மேற்கு வங்கத்துல போய் சொல்லி பாருங்க, கேரளால போய் சொல்லி பாருங்க, இன்னும் அஸ்ஸாம் ஒண்ணு இருக்கு. இப்ப இவங்க போற அடித்தளமே இப்போ ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணிட்டாங்க, நமக்கு தெரியும். ஆனா அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? அசாம்ல இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? மேற்கு வங்கத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? இவங்க என்னென்ன உள்குத்து வேலைகளை இது இவங்க உட்கார்ந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டு போட்டுக்கிட்டு இவங்க எவ்வளவு தூரம் ஏமாத்துறாங்க மக்களையும் நாட்டையும் அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப அவங்களோட ஒரு சிஸ்டமேட்டிக்கா அடிக்க பாக்குறாங்க சார். ஒட்டுமொத்த சிஸ்டமுமே அவங்களுக்கு வந்து காலை கழுவிக்கிட்டு இருக்கு, பாஜகவுக்கு காலை கழுவிக்கிட்டு இருக்கு. அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல உட்கார்ந்து இருக்கு. அது கேட்க முடியாம போச்சு அப்படின்னா அவனால அங்க இருக்கவும் முடியாது. சொல்றதை செஞ்சே ஆகணும். இவங்க செய்யற ஒவ்வொரு செயலும், அந்த உள்ளுக்குள்ள அந்த ஓட்டி அந்த குடோன் இருக்கு இல்லையா, அந்த பொட்டியை கொண்டே வச்சால உள்ளுக்குள்ள அந்த லாரி போனதா இருக்கட்டும், இல்ல ட்ரெயின் ஏற்றி ஆளுகளை கொண்டாந்து இறக்குனதா இருக்கட்டும், இல்ல காசை கொடுத்து கனெக்ட் பண்ணதா இருக்கட்டும், அந்த காசு எவ்வளவு பெரிய ரோல் பிளே பண்ணிருக்குன்னு தெரியுமா சார்?
அதுதான் திடீர்னு இப்படி ஒரு விஷயம் இல்லாட்டி இவ்வளவு தூரம் இவங்க கொஞ்சம் அசால்ட்டா இருந்திருக்கலாம். உண்மையிலேயே இந்த ஆப்போசிட்ல இருக்க அந்த இந்தி கூட்டணி எப்படியும் அதான் இவங்க மேல வெறுப்புல இருக்கிறது உண்மை. மக்கள் இவங்களை வந்து கண்டிப்பா கசக்கி புளிவாங்க. அதனால நம்ம போயிட்டு எதுக்கு தேவையில்லாம பெருசா ஒரு எஃபோர்ட்டை பண்ண, ஒரு சின்ன கேப்ல தான் போயிடுச்சு. எல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. ஒருவேளை இவங்க இறங்கி டீப் ஆப்போசிட் பார்ட்டி இறங்கி டீப்பா எவ்வளவு தூரம், ஆனால் ஒன்றும் இல்லை, rahul gandhi எவ்வளோ ரேலி போனாரு, எவ்வளோ தூரம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, ஆர்ஜேடி எவ்வளோ பிரச்சாரம் பண்ணுச்சு, திட்டி திட்டியா பண்ண என்ன தவிர என்ன கஷ்டன்றதை அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. அந்த கஷ்டத்துல இவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அந்த விஷயத்துக்கு ஆப்போசிட்டா அவங்க ஒரு விஷயம் பண்ண வேண்டியது. இங்க 10,000 கொடுக்கணும், இங்க 30,000, இங்க 1 கோடி வேலை கொடுக்கணும்னா இங்க 1 கோடி அரசு வேலை கொடுக்க, சும்மா பதிலுக்கு பதில் இந்த இதுல படத்துல வசனம் பேசுவாங்க, அதே மாதிரியே ஆயிடுச்சு சார். உங்களை மக்களோட அட்ரஸை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணியிருந்தா போதும். ஒரே ஒரு வார்த்தை, 20 வருஷமா நிதிஷ்குமார் இதே இடத்துல தான் உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்குலாம் ஒரு கரண்ட் இல்லை, ஒரு ரோடு இல்லை, ஒரு வேலை இல்லை, திங்கிறதுக்கு சோறு இல்லை, காசு இல்லை. இருக்கிறதுல ஏழை மாநிலம்னா அது பீகார் தான்ப்பா. வடகிழக்கு மாநிலம் கூட பரவாயில்ல, அவங்களாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையாவது அங்கே வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லடா, நம்ம இதை செய்வோம் எதையாச்சும் ஒண்ணு உண்மையில அவங்களோட சேர்ந்து பண்ணி இருந்திருக்க வேண்டியது. இப்ப மக்களையும் சேர்த்து அவங்க ஏமாத்தி இருக்காங்க. இப்ப இதுக்கு இடையில அது எதுவுமே வெளியில தெரியாத அளவுக்கு தான் உள்ள கொண்டு போகணும். அடுத்து அவங்க கொண்டு போவாங்க பாருங்க, அதையும் நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு ஆளு 20 வருஷமா ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காப்புல அப்படின்னா அந்த ஆள் உண்மையில என்ன தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றத அந்த ஆள் சொல்லுவானா? இல்ல என்னாலதான் இப்படி ஆச்சு, நீங்க எல்லாம் வந்து நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன் பட் நீங்க எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க சொல்லுவானா? ஒத்துக்குவானா? முதல்ல யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வரும்போது தான் உள்ளுக்குள்ள உண்மையில என்ன நடந்திருக்குன்றது. ஒண்ணு இல்ல, பீகார்ல அதானிக்கு 62,000 கோடி ரூபாய் அந்த மின்சார ஊழல் இருக்குன்றாங்க. சொன்னதுக்கு தூக்கிட்டாங்க. அந்த அவர் யூனியன் மினிஸ்டர் இருந்தவர், அந்த ஆளே தூக்கிட்டாங்க. கட்சிக்கு எதிராக செயல்படுறான், ஏன்னா நீங்க பண்றதையெல்லாம் வந்து நல்ல 62,000 கோடி ஊழல் சார், வெளியில இருக்க எவ்வளவு குற்றச்சாட்டை சொல்லல, உள்ள இருக்கிறவன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவனை தூக்கி வெளியில அடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் ஜெயிச்சு பெரிய ஒரு தனிப்பெரும் கட்சியா வந்ததுக்கு அப்புறம் தூக்கி அடிச்சிட்டாங்க. இன்னும் உள்ளுக்குள்ள எவ்வளவோ சிக்கல்கள் இருக்குது. இன்னமும் உண்மையிலே பீகார் மக்களை போட்டு பாட்டி வதச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் பாவம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமலே சரி ஓகே அவங்களுக்கு போயிட்டு இதையெல்லாம் போயிட்டு ஆராயிற அளவுக்கு, இதையெல்லாம் போயிட்டு தெரிஞ்சுக்கணுன்ற அளவுக்கு அவங்களுக்கு அதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை, அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களுக்கு அன்றாடம் பொழப்பு ஓடுறதே பெரும் பொழப்பா இருக்கு. எப்படியோ ஏமாத்தி பண்ணிட்டாங்க. இதன் மூலமா அவங்க ப்ரூவ் பண்ண வர்றது பாஜக இந்தியாவோட தனிப்பெரும் கட்சியா இருக்கு, இனிமே பாஜக கால் வச்ச இடமெல்லாம் அதோட கொடிதான் பறக்கும், மக்கள் பாஜகவை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு ஸ்கிரீனை நமக்கு முன்னாடி ஓட்ட போறாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் ஓட்டுங்க, அந்த ஸ்கிரீனை எப்படி கிழிப்பாங்கன்னு மட்டும் பார்க்குறோம். எகைன் நான் பாஜகவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், பீகார் மக்களுக்கு எங்களுடைய வருத்தங்கள். அவ்வளவுதான். நன்றி.